சுற்றுச்சூழல் மாசு மற்றும் கரியமில கதிர்வீச்சு பாதிப்புகளை குறைக்கும் விதமாக நாட்டில் மின்சார வாகனங்களுக்கான உற்பத்தி அதிகரித்து வருகிறது. பேட்டரி மின்சாரம் மூலம் இயங்கும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இவற்றை சார்ஜிங் செய்ய தேவையான சார்ஜிங் மையங்களை அதிகரிப்பது தற்போது மிகத் தேவையாக உள்ளது. இந்நிலையில் கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள ஆல்வியல் ஃபன் சேவி வணிக வளாகத்தில் பானசோனிக் நிறுவனம் சார்பாக எலக்ட்ரிக் இரு சக்கர மற்றும் கார்களுக்கான சார்ஜிங் மையம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக எஸ் குளோபல் நிறுவனத்தின் தலைவர் சுனில் மற்றும் இயக்குநர்கள் சர்மிளா மற்றும் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய சார்ஜிங் மையத்தை திறந்து வைத்தனர். வணிக வளாகத்தின் பார்க்கிங் பகுதியில் துவங்கப்பட்ட இதில் 2 இரு சக்கர வாகனங்களுக்கான சார்ஜிங் தளங்களை பிரபல ஏத்தர் நிறுவனமும் கார்களுக்கான சார்ஜிங் தளத்தை பனாசோனிக் நிறுவனமும் அமைத்துள்ளன. சார்ஜிங் மையங்கள் மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிப்பதில் ஒரு முக்கிய பங்கு வகிப்பதாகவும், எனவே பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் இந்த வணிக வளாகத்தில் சார்ஜிங் மையம் அமைக்கப்பட்டதாக நிறுவன அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து பானாசோனிக் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் மூலமாக இந்தியா முழுவதும் சார்ஜ் நிலையங்கள் வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இது நம்ம இந்தியா முழுவதும் ஒரு 21,000 சார்ஜ் நிலையங்களை வைக்கிறதுக்கான திட்டம் நாங்கள் வச்சுருக்கோம். இதன் மூலமாக ஒரு சார்ஜ் நிலையத்தில் மட்டுமே நமக்கு வந்து ஒரு 50லேருந்து 60 பேருக்கான வேலை வாய்ப்பை நம்மளால் உருவாக்க முடியும். அப்போது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெளிநாடுகள்லேருந்து பெட்ரோல் அண்ட் டீசல்ஸை நம்ம வாங்காதனால நம்மளுடைய பொருளாதாரம் உயரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாட்டோடைய வளம் உயர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம பெட்ரோல் வெஹிக்கிளை யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதிகமாக ஃபியூயலோடைய கார்பன் டை ஆக்சைடு மட்டும் இல்லை, நம்ம ஆக்சிஜனையுமே ஃபயர் பண்ணுறோம். அதனால நம்மளுடைய ஹெல்த்துக்கு, நம்ம நாட்டுக்கு, எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் பானாசோனிக் மற்றும் ஏத்தர் கூட இணைந்து இந்தியா முழுவதும் நாங்கள் வந்து சார்ஜ் நிலையங்கள் வைக்கலாம்னு இருக்கிறோம். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். கோயம்புத்தூர்ல இது ஃபர்ஸ்ட் டைமாக செட் பண்ணியிருக்கோம் சார். சார், இந்த பிளான் பண்ணது எல்லா மால்லையும், பிவிஆர் இருக்கக்கூடிய எல்லா மால்லையும் பிளான் பண்ணியிருக்கோம். We have very good tie up with PVR cinemas. அதனால அக்ராஸ் இந்தியா ஃபுல்லாக 384 லொக்கேஷன்ஸில் பிவிஆர் இருக்குது. அந்த லொக்கேஷன்ஸ் ஃபுல்லாக இது பண்ணியிருக்கோம். இதில் சார்ஜ் வந்து நம்ம கண்டினியூவாக போடுறதுக்கு பூம் கேப் கூட டைஅப் பண்ணியிருக்கோம். அதனால பூம் கேப் நீங்கள் பார்ப்பீங்க, அவங்க கூட டைஅப் பண்ணதுனால நமக்கு கண்டினியூவாக சார்ஜஸ் வந்து இதில் போடுவாங்க.